இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில் இது சரியாகுமாயா? ஏன் ஆணும் பெண்ணும் சேர்ந்து படிக்குது. அதனால் பள்ளிக்கூடத்தில் படிக்கிற போது, கல்லூரியில் படிக்கும்போது, வேலை பார்க்குற போது, பஸ்ஸில் போகும்போது எவ்வளவு பழக்கங்கள் இப்போ வந்து போச்சு. ஏகப்பட்ட வாய்ப்புகள் கிடைக்கிது. முந்தி மாதிரி கிடையாது, ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இனிமேலாம் முடியாது, காதல் தான், காதலுக்கு பிறகு திருமணத்தை வச்சுக்கிடுவோம் அப்படின்னு சொல்ல வர்றாரு செல்வன் ஹரி பாலகிருஷ்ணன். அடுத்த தாய்மார் யாரு? நம்ம கவிதா. அவங்க சொல்கிறாங்க, இல்லைங்க, வளர்ந்த வளர்ச்சியில் பல சூழல்கள் இருக்குது, பல காரணங்கள் இருக்குது, ஒன்று ரெண்டு இல்லை. அதனால் முதல்லயே பார்த்து ஆளுகளை தெரிஞ்சு கேட்டு பழகி ஆனால் சரியாக போயிடும். அவங்க இவங்களுக்கு எல்லாம் சேர்த்து ஒத்துவதற்கு கடைசியில் ஒரு ஆள் பாரதி.